Hi friends, Mahanadhi serial Ragini பார்க்குறாங்க. அப்பாடா எல்லா தொல்லையும் முடிஞ்சு போச்சுப்பா, நம்ம நினச்சி வந்த காரியம் நல்லபடியாக நடந்துருச்சு. இதை நான் என்ன பண்ணணும், யார்கிட்ட சொல்லி நான் செலிப்ரேட் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கல. இந்த வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்ம சொல்ல முடியாது. இதோ இங்கே வெண்ணிலா படுத்து கிடக்குது, இதுக்கிட்ட சொன்னாலும் ஒன்றும் புரியாது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம அப்பா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டு அங்கிட்ட தோட்டத்து பக்கம் போய் நின்னுட்டு, அப்பா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என்னம்மா என்னம்மா காவேரி வீட்டை விட்டு போயிட்டாளா? எப்படிப்பா? அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே. கண்டிப்பாக சாரதா பெரிய ஆள், அவர் ரோசத்துக்கு பேர் போனவ தெரியுமா? நம்ம வேணா சும்மா அவளை மானம் கெட்டவ, பணத்துக்கு ஆசைப்பட்டவ அப்படின்னு வெறுப்பேத்துறதுக்கு சொல்லலாம். ஆனால் உண்மையிலே அவங்கெல்லாம் அடிப்படையில் மனசு ரொம்ப நல்லவங்கம்மா, நம்மளை மாதிரியெல்லாம் கேவலமானவங்க இல்லை. அப்படிப்பட்டவ என்ன பண்ணுவா, உடனே மக வாழாட்டியும் பரவாயில்ல தூக்கிட்டு தானே போயிருப்பா கூட்டிக்கிட்டு. என்ன அப்படிங்கல, கரெக்டாக சொன்னீங்கப்பா, அவங்க வீட்டை விட்டு போயிட்டாங்கப்பா, ரொம்ப ஜாலிப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நான் நினச்சது நடந்துருச்சு. எப்படிப்பா அவள் நமக்கு முன்னாடி பெரிய பணக்காரன் வாழ்க்கையை கல்யாணம் பண்ணிட்டு பணக்கார புருஷனோட வாழ்ந்துருவாளா என்ன? நான் பார்த்து காய நவத்துனேன், நீ என்னம்மா அதை நவத்துன, அவங்களா போயிட்டாங்க அப்படிங்கல. இல்லைப்பா, வெண்ணிலா வந்ததுனால தானே இந்த பிரச்சனையே வந்துச்சு, அதை நம்ம கொண்டாந்து விட்டதுனால தானே. அது விஷயம் வேணா, நீ நம்ம மாப்பிள்ளைக்கு தாம்மா நன்றி சொல்லணும், நீ மாப்பிள்ளையை விட்டுறக்கூடாதுமா அப்படின்னு சொன்னோன்னே ராகினி, இவர் ஒருத்தர் இவனே சொல்லிக்கிட்டு இவனா மனுஷனே இல்லை, சரி சரி நம்ம அப்புறமா அப்பா கிட்ட பற்றி பேசிக்கணும் அப்படின்ட்டு, அப்பா அதை விடுங்கப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இப்போ என்ன பண்ணலாம், நல்லா ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் ஃபுல்லாக நல்லா அசைவமாக எடுத்து சாப்பிடணுப்பா, பிரியாணி ஃபுல் கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்களா. சீக்கிரம் வாமா, நானும் உன்னை வரவேற்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணணும். இந்த வந்துட்டேன்ப்பா, எந்த ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வச்சு, இல்லை இங்கே முன்னாடி முன்னாடி இவங்க வீட்டு முன்னாடி எல்லாரும் முன்னாடி வச்சு சாப்பிடுவோமாப்பா. ஐயோ வேணாமா, அவன் கடுப்பில் ஏதாவது பண்ணிடுவான். கண்டிப்பாப்பா கண்டிப்பாக நம்ம பிரியாணி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு திரும்பையில பார்த்தா அப்படியே செம்ம குவாண்டில் கொலை வெறியில விஜய் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரா, இல்லை விஜய் சும்மா தான், நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பெப்பன்னு ராகினி இப்படி பார்க்குறாங்களா. உடனே ஓங்கி ஒரு அறை கொடுக்க போறாரு. அப்படியே தாத்தா வந்து தடுத்துறாரு. தாத்தா விடுங்க தாத்தா விடுங்க அப்படிங்கிற, விடுப்பா அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படிங்கிற. உடனே பாட்டி வராங்க, விடுங்கங்க அவனை, அவளை நாலு சாத்து சாத்தட்டும் அப்பதான் அடங்குவா அப்படின்னு சொல்லல. ஏண்டி என்னடி உனக்கு திமிரா, இங்கே வீடே நம்ம குடி போய் கிடக்கு, நீ என்ன இப்படி பேசுற? பாட்டி என்ன பாட்டி இப்போ என்ன குடியா முழிய போச்சு, அவ போனா போறா, அவங்களாம் ஒன்றும் இல்லாதல்ல, அதெல்லாம் ஃப்ராடு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு வெண்ணிலா எவ்வளோ மேலு, அவளை காப்பாற்றி நம்ம விஜய்க்கு பொண்டாட்டி ஆக்கிக்கங்க, அதை விட்டுட்டு நமக்கு என்ன ஆளா இல்லை விஜய் இருக்கிற இருப்புக்கு, அவளாம் ஒரு சும்மா வேசக்காரி அப்படின்னு சொன்னோன்னே பாலார்னு ஒரு அறா கொடுக்குறாங்க பாட்டி. கொடுத்த வரைக்கும் சந்தோஷம்னு விஜய் நினைக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, நானும் போனா போதுன்னு பார்க்குறேன், இங்கே நாங்கள் சந்தோஷம் இல்லாமல் கிடக்கிறது உனக்கு சந்தோஷமா, பிரியாணி வாங்கி சாப்பிட போறியா உங்க அப்பன்ட்ட சொல்லிட்டு அப்படிங்கல. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ எல்லாத்தையும் ஒட்டு கட்டுச்சு போல இருக்கே, இது தெரியாமல் நம்ம வாட்டுக்கு அதுக்கு ரூமுக்கே போயிருக்கலாமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ராகினி பதும்ப ஓடி போயிட்டு வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க. நான் ஏன் ஓடணும், என் புருஷன் இருக்காரு, நான் அவரை விட்டு எப்படி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கன்னத்தை பிடிச்ச வாக்கில் ரூமுக்கு ஓடிடுறா. அதுக்கப்புறம் இங்கே பாரு விஜய், நீ நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக இதுக்கு உனக்கு ஒரு முடிவு வரணும்னா இங்கே வெண்ணிலா இங்கே இருக்க வேணாம், அவளை கொண்டு போய் நீ ஹாஸ்பிட்டலில் விடு, இல்லையா அவங்கள ஆசிரமத்தில் கொண்டு போய் விடு அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன தாத்தா அப்படிங்களா, ஆமாடா அதுதான் கரெக்டு அப்படிங்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெண்ணிலா பேக்கப் பண்ணுறாங்க, நர்ஸை கூப்பிட்றாங்க, வாங்க நம்ம அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்க்குறாரு, சே குணமே ஆகாமல் கொண்டு போய் விட போகிறோமே, பாவம் இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க விஜய்.
ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கூட்டிக்கிட்டு காரில் ஏற்றிட்டு போகிறாங்க. தாத்தாவும் நீங்களும் வாங்க தாத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்க. சரிப்பா நானும் வர்றேன் அப்படின்னு வெண்ணிலா கூட்டிகிட்டு கிளம்பி போகிறாங்க. பாட்டியுமே நீ வா, அந்த பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை தான் ஆதரவு அப்படின்ட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன சார் என்னாச்சு? இல்லை எங்கள் வீட்டில் ரொம்ப பிரச்சனை. ஏன் சார் அந்த பொண்ணு பாவம் இல்லையா? அந்த பொண்ணு பாவம்ப்பா, என் பேரன் பாவம் இல்லையா? அவள் வாழ்க்கையே போச்சு, நடுத்தெருவுல நிற்கிது, விட்டுட்டு போயிட்டா அப்படிங்கல. என்ன சார் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரியாக பரிதாபமாக டாக்டர் பார்க்குறாங்க. உங்கள் பேச்சை கேட்டு கேட்டு வீட்டில் வச்சு இவன் பொண்டாட்டி கோச்சிட்டே போயிட்டா அப்படிங்கல. ஏன் சார் புரிஞ்சுக்காத பொண்டாட்டி அவங்க பொண்டாட்டி அப்படிங்கல. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து நடுவில் எதுவும் பேசாதீங்க, அதுக்குள்ளே வேறு சண்டைன்னு அவங்களுக்குள்ள சண்டை நடந்திருக்கு, நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வச்சு பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சார்ட்ட அந்த டாக்டர் கேட்குறாங்க, என்ன சார் ஆச்சு, என்ன உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த பொண்ணை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்டுக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே கொண்டு வந்து இங்கே வந்து பெட்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லா காசு என்ன பொறுப்பு வேணாலும் எல்லாம் வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் நீங்கள் என்ன ஆனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்கள் தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கோங்க. ஏன் சார், ஏன் விஜய் சார் நீங்கள் வரமாட்டீங்களா அப்படிங்கல. எனக்கு முக்கியமான நிறைய வேலைகள் இருக்குப்பா. என்ன வேலை? அதான் எங்கள் தாத்தா சொன்னாரே என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டான்னு. ஓ ஓ அதுவா அப்படிங்கிறாங்க. அவங்கள போய் கூப்பிட போறீங்களா? கூப்பிட போகிற ஒரு நாள் தானே. என்னது சாதாரணமாக அவங்க அம்மா வீட்டுக்கா போயிருக்கா, நான் ஒரே நாளில் கூப்பிட்டானே வர முடியுங்கிறதுக்கு? கோச்சிட்டு போயிருக்கா சார், கோச்சிட்டு போயிருக்கா. என் உலகம் என் உயிர் எல்லாமே என் பொண்டாட்டி, அது தெரியாமல் என்னை விட்டு போயிட்டா. அவள் மனசில் நான் தான் இருப்பேன் இல்லைங்கள, ஆனாலும் அவளை புரிஞ்சுக்க வைக்கணும், புரிஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக என் பொண்டாட்டியை கூப்பிட்டு வருவேன். அதுக்கு வெண்ணிலா வேணாம் சார், வெண்ணிலா நான் ஒரு பரிதாபத்தோட தான் நான் பார்த்தேன், ஏன்னா அதுவும் அவள் தான் கூட்டிகிட்டு வந்தா. எனக்கு வெண்ணிலா வேணாம் சார், எனக்கு வெண்ணிலா வேணவே வேணாம். என் வாழ்க்கைக்கு இடைஞ்சலா வந்த இவ, ஏன் அந்த கடவுளே வந்தாலும் என் வாழ்க்கைக்கு இடைஞ்சலா இருந்தால் எனக்கு தேவையில்லை. என் காவேரி தான் எனக்கு, என் காவேரி விட்டு நான் இங்கே வந்து நான் அவளை கூட்டி வந்து அந்த வீட்டில் வச்சது தப்பு. உங்கள் பேச்சை கேட்டு நான் நல்லா என் வாழ்க்கை போச்சு சார். என் காவேரி இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. அவகிட்ட சும்மா விளையாட்டுக்கு பேசுனதுக்கே அவள் மனசு கஷ்டப்பட்டுருச்சு. அவள் காவேரி நல்லவ தெரியுமா, அவள் பாவம், அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா, இங்கேயும் இருக்க முடியாமல் அவங்க அம்மாக்கிட்டையும் கெட்ட பேர் எடுத்துட்டு என் பொண்டாட்டி பாவம் சார், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா நம்ம போவோம் தாத்தா அப்படிங்கல. ஏன்டா உன் பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசம் வச்சுட்டு நான் அன்னைக்கே சொன்னேன் இங்கே கொண்டாந்து விடுன்னு, நீ கேட்டியா? தாத்தா நான் காவேரிட்ட கேட்டேன் தாத்தா, வெண்ணிலா கொண்டு ஹாஸ்பிட்டல் விட்டுருவோம்னு. அவ தான் தாத்தா பாவம் நம்பி கூட்டி வந்துட்டேன்னு சொன்னா தாத்தா. என் பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுத்தேன் தாத்தா அப்படி பண்ணேன், மற்றபடி காவேரி விட எனக்கு என்ன தாத்தா உலகத்தில் பெருசு அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் உன்னை அவள் முன்னாடி கண்ணு முன்னாடி அக்ரிமெண்ட் பேப்பரை கிழிச்சு போட சொன்னேன், நீ கேட்டியா? தாத்தா அவ தான் உங்களை கிழிச்சு போட சொன்னேன், அப்புறம் என்ன நான் கிழிச்சு போட்டு என்னடா புண்ணியம், அவள் கண்ணு முன்னால் கிழிச்சு போட்டுக்கணும் அப்படிங்கிறாங்களா. தாத்தா ஐயோ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு என் பொண்டாட்டியை விட்டு நிற்கிறேனே, இப்போ தாத்தா எனக்கு காவேரி இல்லாமல் எனக்கு வாழ்க்கையில் நீங்கள் சொன்ன மாதிரி வெண்ணிலா கொண்டாந்து விட்டுட்டேன், இப்போ எனக்கு காவேரி என்னை தேடி வருவாளா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் நெஞ்சில் குத்திட்டு அழுகிறாரு. ஏப்பா இது ஹாஸ்பிட்டலுப்பா, வா வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாங்க. பார்த்தா காவேரி, சாரதா, கங்கா எல்லாரும் நிற்கிறாங்க. காவேரி பார்த்தோன்னா அதிர்ச்சி அடையுது. என்னன்னு பார்க்குறாங்க. என்னாச்சு என்னம்மா அப்படிங்கிறாங்க. காவேரி வந்து ஸ்ட்ரெச்சரில் தான் இருக்காங்க ஒரு மாதிரியா. என்னாச்சு காவேரிக்கு, காவேரி அப்படின்னு விஜய் ஓடுறாரு. சாரதானால ஒன்றுமே பேச முடியல, ஏன்னா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்களா.
பார்க்குறாங்க. கரெக்டாக ஸ்க்ரீனுக்கு பின்னாடி ரூமை விட்டு வெளியில் வர்றதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. பார்க்குறாங்க என்னாச்சு அப்படிங்கல. இல்லை ஒன்றும் இல்லை காவேரி, உனக்கு என்ன உனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. கங்கா இருந்துட்டு விஜய் சொன்னது எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் என் தங்கச்சி மேலே இவ்வளோ உயிராக இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கெங்க என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் தான் சொன்னேனே என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம்னு, இதோ இந்த வெண்ணிலா கொண்டாந்து விட்டுட்டேன், எனக்கு காவேரியே என் வீட்டில் இல்லைனாலும் எனக்கு வெண்ணிலா தேவையில்லைன்னு நான் விட்டுட்டேன், என் காவேரியோட நினைவே எனக்கு போதும்னு தான் நான் வந்திருக்கேன், துணிஞ்சு வந்திருக்கேன், என்னை எப்போயாவது நம்புங்க ப்ளீஸ் காவேரி இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படிங்கல. காவேரி படார்னு எந்திரிச்சு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க விஜய். அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஆமாம் காவேரி உனக்கு என்னாச்சு, நீ ஏன் இங்கே வந்திருக்க அப்படிங்கல. எல்லாம் நல்ல செய்தி தான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்ன அப்படிங்கல. என்னத்த சொல்கிறது, நாங்கள் போன கொஞ்ச நேரத்திலே மயங்கி விழுந்துட்டா காவேரி, என்னாச்சு ஏதாச்சும் அறக்க புறக்க வண்டி எடுத்துகிட்டு இங்கே ஓடி வந்தோம், இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது டாக்டர் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படிங்கல. அவள் உண்டாயிருக்கா அப்படிங்கல. அப்படியே அப்படியே சந்தோஷம். காவேரி பார்க்குறாரு, காவேரி நிஜமாவா அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. காவேரி நீ மாசமா இருக்கியா அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தோஷம் தாங்களா. தாத்தா என் பொண்டாட்டி மாசமா இருக்கா தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கிடுறாரு ஆளை காவேரியை. அப்படியே நிவின் பார்க்குறாரு. அப்படியே ச்சே இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு, போயிட்டு போகுது நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினைக்கிறாங்க. எல்லாரும் விஜயை பார்த்து மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிச்சிருங்க ப்ரோ, மன்னிச்சிருங்க தம்பி, மன்னிச்சிருங்க பேராண்டி அப்படின்னு எல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் இது எதுவுமே விஜய் காதில் வாங்கிக்கல. எனக்கு எதுவுமே தேவையில்லைங்க, எனக்கு என் பொண்டாட்டி அது வயிற்றுல இருக்க என் குழந்தையும் இருந்தால் போதும், என்னை இப்போ நீங்கள் விட்டால் மட்டும் போதும், நான் அந்த உலகத்தையே என் பொண்டாட்டியோட சுற்றி பறந்தடிச்சு கூட்டு வந்துடுவேன், என்னை ஆளை விடுங்க ப்ளீஸ், இப்போது என் பொண்டாட்டி என் கூட அனுப்புவீங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. சரிங்க தம்பி, அவள் இனிமேல் உங்கள் சொத்து அப்படிங்கிறாங்க சாரதா. நிவின் பார்க்குறாங்க, ச்சே அப்படிங்கிற மாதிரி நிவினை பார்த்து thank you brother அப்படிங்கிறாரு விஜய் வந்து. எதுக்கு நமக்கு thank you சொல்கிறான்னு தெரியலையே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினைக்கல. இல்லை பிரதர், நீங்கள் ஒன்று பண்ணதுனால தான் எல்லாம் கிளியர் கட் ஆயிருச்சு, இப்போ என் பொண்டாட்டி எனக்கு முழுசாக கிடைச்சிட்டா, அதுக்கு உங்களுக்கு thanks சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி நம்ம இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அள்ளி அடிச்சுட்டு ஓடுறாரு விஜய் காவேரியை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.